நீதிபதிகள் நியமனங்கள் நீதிமன்ற முடிவுகளில் தாம் தலையிடுவதில்லை, அன்வார் வலியுறுத்து. முப்பது ஆண்டுகள் கடந்து மலாயா பல்கலைக்கழக தொன்னூற்றைந்தாம் ஆண்டு இந்திய மாணவர்களின் ஒன்று கூடல். கோலாலம்பூரில் ஜீ தமிழின் சரிகமப லீல் செம்ஸ் கலந்து கொண்ட இசை நிகழ்ச்சி ஈராயிரத்து இருபத்தைந்து. ஈப்போ இந்து தேவஸ்தான பரிபாலன சபா தேர்தலில் சீதாராமன் அணிக்கு வெற்றி. நீதிபதிகள் நியமனம் அல்லது நீதிமன்ற தீர்ப்புகள் உள்ளிட்ட நீதித்துறை விவகாரங்களில் தாம் தலையிடுவதில்லை என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வலியுறுத்தியுள்ளார். நீதிபதிகள் உட்பட அனைத்து நியமனங்களும் சேவை நீட்டிப்புகளும் கூட்டரசு அரசியலமைப்பில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ள நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று அவர் கூறினார். அரசியலமைப்பு சட்டத்தை ஒருவர் புரிந்து கொண்டால் அதன் செயல்முறை தெளிவாக உள்ளது. ஒரு ஆணையம் இருக்கிறது, பிரதமர் இருக்கிறார், மாட்சிமை தங்கிய பேரரசர் இருக்கிறார் என்று இன்று பிரதமர் துறை பணியாளர்களுடனான சந்திப்பின் போது அவர் கூறியதாக பெர்னாமா மேற்கோள் காட்டியது. அண்மைய நியமனங்களை பார்த்தால் நீதிபதி பதவிகளுக்காக முன்மொழியப்பட்டவர்களின் பெயர் பட்டியல் பேரரசரிடம் சமர்ப்பிக்கப்பட்டு பின்னர் விவாதத்திற்காக ஆட்சியாளர்களின் மாநாட்டிற்கு கொண்டு வரப்படுகிறது. இந்த நடைமுறைகள் பின்பற்றப்பட வேண்டும் என அன்வார் கூறினார். சில தரப்பினரால் முன்மொழியப்படும் எந்த ஒரு நியமனமும் அல்லது பதவி நீட்டிப்பு மீதான பரிந்துரைகள் நீதித்துறையின் நேர்மையை சீர்குலைக்கும் என்று அவர் வலியுறுத்தினார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சத்தை தான் கொடுப்பாங்க. சீரீஸ் ஆஃப் ஷாப்பிங் எக்ஸ்போவில் அடுத்து வர்றது சுபாங் ஜெயா. கெட் ரெடி. ரெண்டுல இருந்து ஆறு ஜூலை வரைக்கும் ஏயோன் பிக் சுபாங் ஜெயா ஸ்லாங்கோர்ல நூறு விதமான ஃபுட் இருக்கு. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல குளு குளு ஏசில லஞ்ச் டின்னரை இங்கே ஃபைண்ட் அண்ட் பண்ணலாம். லட்சக்கணக்கான saris, kurta, kurtis, lehenga, wedding collections, home deco, divine items இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். The best part is eighty percent வரை discount. Get ready for mega shopping expo.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
சிலாங்கூர் சுங்கை புலோவில் நூற்று முப்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்தது கோல்ஃபீல்ட்ஸ் தோட்ட ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயம். ஏற்கனவே இரண்டு கும்பாபிஷேகங்களை நடத்தி முடித்துள்ள அக்கோயில் மூன்றாவது கும்பாபிஷேகத்திற்கான பணிகளை எட்டு ஆண்டுகளுக்கு முன் தொடங்கியது. அவ்வகையில் ஆலய திருப்பணிகள் எண்பது விழுக்காடு பூர்த்தியடைந்துள்ளன. எஞ்சிய இருபது விழுக்காட்டு பணிகளை முழுமை பெற செய்ய கோவில் நிர்வாகத்துக்கு பெரும் நிதி தேவைப்படுகிறது. இதையடுத்து ஜூன் இருபத்தெட்டாம் தேதி சுங்கைபுலோ ராமான் புத்ரா கிளப்பின் மாநாட்டு விருந்து மண்டபத்தில் நன்கொடை திரட்டும் விருந்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சுகாதார அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜுல்கிஃப்லி அமாட்டின் சிறப்பு அதிகாரி அஜி ஃபைசால் சிறப்பு வருகை புரிந்தார். கோலாலம்பூர் பெரிய மருத்துவமனையின் திருமுருகன் ஆலய தலைவர் டத்தோ சுரேஷ், மலேசிய மக்கள் சக்தி கட்சியின் தேசிய தலைவர் டத்தோஸ்ரீ ஆர் எஸ் தனேந்திரன் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
டத்தோஸ்ரீ டாக்டர் ஜுல்கிஃப்லி முன்பு முப்பதாயிரம் ரிங்கேட்டை ஆலயத்திற்கு நன்கொடையாக வழங்கியதோடு மேலும் முப்பதாயிரம் ரிங்கேட்டை வாங்கித் தருவதாக வாக்குறுதி அளித்துள்ளார். ஆனால் கும்பாபிஷேக திருப்பணிகளை முடிக்க மேலும் நிதி உதவி அவசரமாக தேவைப்படுவதாக டத்தோஸ்ரீ தனேந்திரன் வணக்கம் மலேசியாவிடம் கூறினார். குறிப்பாக டத்தோஸ்ரீ டாக்டர் ஜுல்கிஃப்லி பெரிய மனது வைத்து ஒரு பெருந்தொகையை நன்கொடையாக வழங்குவார் என எதிர்பார்ப்பதாக தனேந்திரன் நம்பிக்கை தெரிவித்தார்.
நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான நோக்கமே நிதி சேர்ப்பது. இந்த ஆலயம் இன்னும் எண்பது சதவீதம் கட்டுமான பணி முடிந்துவிட்ட நிலையில் ஆலய தலைவர் சகோதரர் திரு மணிவண்ணன் அவர்கள் பெரிய முயற்சியில் இந்த இந்த ஆலயத்தை எப்படியோ மிக விரைவில் கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என்று எண்ணத்தில் இந்த விருந்து நிகழ்ச்சியை நடத்துகிறாங்க. மாண்புமிகு டத்து ஜோல்கிப்லி அவர்கள் ஏற்கனவே முப்பதாயிரம் வெள்ளி மானியம் கொடுத்துருக்காரு கொடுத்துருக்காரு இன்றைக்கு இன்னொரு முப்பதாயிரம் வெள்ளி கொடுப்பதாக வாக்குறுதி கொடுத்துருக்கார்கள்.
கொடுத்துருக்காரு.
நிச்சயமாக இது போதாது, அவர் இன்னும் நிறைய கொடுப்பாருன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏனென்றால் இந்த வட்டார மக்கள் அவருக்காக வாக்களித்து உறுதி வாக்களித்து அவரை எம்பி ஆக்கியிருக்காங்க. இன்னும் நிறைய செய்வார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஏனென்றால் இன்னும் நம்முடைய கும்பாபிஷேகம் தேதி குறிப்பிட்டாச்சு, விரைவில் நடப்பதால் ஆலய கட்டுமான பணி இன்னும் நிறையா இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். ஊ ஆலயம் இல்லாத ஊரில் குடியிருக்காதுன்னு அந்த அந்த காலத்தில் சொல்லி வச்சுக்கோங்க. ஆலயம் வந்து நம்முடைய மக்களை ஒருநிலைப்படுத்துவதற்கும் ஒற்றுமையாக வாழ்வதற்கும் ஆலயம் வந்து நம்முடைய unity culture is a centre of culture. நம்முடைய கலாச்சாரம் வளர்ப்பதற்கு இது வந்து ஆலயம் வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கும். அதனால் இது வந்து நீங்கள் பணம் உதவி கொடுக்கலனாலும் பரவாயில்லைங்க, நல்ல விஷயத்தை எல்லோருடையும் எடுத்து சொல்லுங்கள். மகாமாரியம்மன் ஆலயம், கோல்ஃபீல்ட் தோட்டம் மகாமாரி ஆலயம் மிக விரைவில் கும்பாபிஷேகம் நடக்க வேண்டும் என்று இன்னும் பலர்கிட்ட நீங்கள் முடிந்தால் நல்ல விஷயத்தை சொல்லி பொருள் உதவியோ இல்லை பண உதவியோ கேட்டு இந்த ஆலயத்துக்கு உதவி பண்ணுவது தாழ்மையுடன் ஆலய சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
கும்பாபிஷேகம் அடுத்த ஆண்டு பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் அதற்குள் திருப்பணிகளை முடிக்க மூன்று லட்சம் ரிங்கே நிதி தேவைப்படுவதாக ஆலய தலைவர் மணிவண்ணன் கிருஷ்ணன் கூறினார்.
என்ன ஏன் செய்கிறோம் அப்படின்னா, மிக விரைவில் வந்து கும்பாபிஷேகத்தை நெருங்கி போயிட்டு இருக்கோம். அதுக்காக நிதி நிதி பற்றாக்குறை, அதுதானே பெரிய விஷயம். அந்த நிதி பற்றாக்குறைக்காக நம்ம இப்போ பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். ஓரளவு நம்மளுக்கு வந்து இந்த டின்னர் நைட் மூலிமா நம்மளுக்கு ஒரு நிதி கிடச்சிச்சு. ஆனால் இது வந்து பத்தாது. இன்னும் நம்மளுக்கு வந்து ஒரு மூணு லட்சம் ரிங்கெட் தேவைப்படுது. இந்த மூணு லட்சம் ரிங்கெட் வந்துச்சுன்னா இந்த பேலன்ஸ் தங்கி போன வேலையெல்லாம் நம்ம முடித்து அடுத்த வருஷம் நம்ம சொன்ன மாதிரி அந்த கும்பாபிஷேகத்துக்கு நம்ம போயிடலாம். இந்த மூணு லட்சம் ரிங்கெட் நம்மளுக்கு பொதுமக்கள் மூலியமாக நம்மளுக்கு வரணும் அப்படின்ட்டு அது ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அந்த சப்போர்ட்டை நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு மிக விரைவில் நீங்கள் கொடுத்தா ரொம்ப துணையாக இருக்கும்.
ஆலய வளர்ச்சி பணிகளுக்கு உதவி வரும் பொதுமக்களுக்கும் நன்கொடையாளர்களுக்கும் ஆலயத்தின் ஆலோசகரும் கும்பாபிஷேக ஒருங்கிணைப்பாளருமான தமிழ்வாணி கருணாநிதி நன்றி தெரிவித்தார்.
அந்த காலத்தில் வந்து முதல்ல தோட்டப்புற மக்கள் தான் இருந்தாங்க. இப்பொழுது வந்து இது பட்டணமான ஒரு தோட்ட ஒரு கோயிலாக வந்து உருமாறி இருக்குது. பண்டார்சி கோல்ஃபீல்டுன்னு சொல்லிட்டு ஏறக்குறைய பத்தாயிரம் இந்தியர்கள் இப்போ சூழ்ந்திருக்கிறார்கள். ஆலயம் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது நம்மளோட தார்மீக மந்திரம். அந்த வகையில் இவ்வளோ பெரிய ஒரு பட்டணத்தில் ஒரு அருமையான ஆலயம் வந்திருக்கு. இதுகாரும் நமக்கு வந்து பல லட்சங்கள் கொடுத்து மக்கள் உதவி செய்திருக்காங்க. நிறைய உதவிகள் செய்த டத்தோக்கள், பிரமுகர்கள் அனைவருக்கும் இந்த வேளையில் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். தலைவர் குறிப்பிட்டது போல, நம்மளுடைய ஸ்பான்சர்ஸ் எல்லாமே குறிப்பிட்டது போல நமக்கு இன்னும் நிறைய நன்கொடைகள் தேவைப்படுது. சுற்று வட்டார பொதுமக்கள் நீங்கள் அனைவருமே ஒன்று திரண்டு இதுக்கப்புறம் வந்து இது வந்து பொது ஆலயமாக செயல்படும் என்பதனால் அனைவரும் ஒன்று திரண்டு நம்மளுடைய மகா கும்பாபிஷேகம் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாம் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கான திகதி. அதனால வந்து சேருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
நூற்று முப்பது ஆண்டுகால சரித்திரத்தை கொண்டுள்ள கோல்ஃபீல்ட்ஸ் தோட்ட ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தின் திருப்பணிகள் சிறப்புடன் நடைபெற பொதுமக்களும் தனியார் நிறுவனங்களும் நன்கொடை அளித்து உதவுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. கடந்த சனிக்கிழமை முதல் முறையாக மலேசியாவில் செராஸ் வவாசான் மினாரா பிஜிஆர்எம் மண்டபத்தில் ஜீ தமிழின் சரிகமப லீல் சாம்ப்ஸ் ஈராயிரத்து இருபத்தைந்து இசை நிகழ்ச்சி டத்தோஸ்ரீ டாக்டர் எம் சரவணன் தலைமையில் மிக சிறப்புற நடந்தேறியது. இந்த நிகழ்வில் சரிகமப புகழ் மலேசிய பாடகி சிறுமி ஹெமித்ரா, இந்தியாவை சேர்ந்த சரிகமப பாடகர்கள் டிவினேஷ், யோகஸ்ரீ, ஸ்ரீமதி, மகதி மற்றும் அபினேஷ் உள்ளிட்ட திறமையான இளம் கலைஞர்களின் பாடல் நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றன.
டத்தோஸ்ரீ எம் சரவணன் தமது சிறப்புரையில் குழந்தைகளின் திறமைகளை திறம்பட வெளிப்படுத்தும் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்ததற்கு ஏற்பாட்டாளர் விஷாலுக்கு தமது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
ஒரு இந்த கலை மேல ஒரு ஆர்வம், ஏதாவது செய்வோம், நம்ம மக்களுக்கு ஒரு நல்ல தரமான நிகழ்ச்சியை கொடுக்கணும் அப்படின்ட்டு இந்த குழந்தைகளை கொண்டு வந்து செய்கிறாரு. தயவு செஞ்சு நீங்களும் இப்பொழுது கொடுத்த மாதிரி தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அப்பதான் இது போன்ற நல்ல நிகழ்ச்சிகள் நாட்டில் தொடர்ந்து நடந்து சொல்லி வாழ்த்து கூறி முடிக்கிறேன்.
இந்த அற்புதமான இசை நிகழ்விற்கு முக்கிய உதவி வழங்கிய தஸ்லி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் டத்தோ டாக்டர் ரவி திறமையான இளம் கலைஞர்களை பார்ப்பதில் தமக்கு பெருமையாக இருப்பதாகவும் உள்ளூர் திறமைகளை, குறிப்பாக இந்திய சமூகத்தின் திறமைகளை ஆதரித்து அங்கீகரிக்க வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார்.
We are supporting. திறமைக்கு என்னைக்குமே நம்ம மரியாதை கொடுக்கிறோம், ஆதரவு கொடுக்கிறோம். இந்த ஆதரவு தொடர்ச்சியா தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருப்போம். நல்ல திறமைகள் எங்க இருக்குதோ அது குறிப்பா நம்ம நாட்டுல எவ்வளவு சேலஞ்சஸ் தாண்டி வந்தோம். இந்தியர்களோட வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு நம்ம சொல்றோம். ஆனா கிடைச்ச வாய்ப்பை எப்படி நம்ம கொண்டாடுறோம், இதான் நான் பார்க்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம், இந்த இந்த விஷயம் மட்டும் கிடையாது. இங்க இருக்கிற நிறைய தொழிலதிபர் இருக்காங்க, எல்லாரும் ஒரு ஒரு தொழில இருக்கிறாங்க. அந்த தொழில நம்மளால என்ன ஆதரவு கொடுக்க முடியும்? அவங்க எந்த தொழில் செஞ்சாலும் சரி, எந்த பிசினஸ், உங்களால என்ன ஆதரவு கொடுக்க முடியுமோ கொடுங்க. சப்போர்ட் ஆல்வேஸ் கொடுத்துக்கிட்டு இருங்க. அப்ப அவங்க நல்லா இருந்தாங்கன்னா அவங்க இன்னும் நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ண முடியும். It's a team work, it's a team work.
இதனிடையே விஷால் தம்மை சுற்றியிருக்கும் நல்லுள்ளங்களின் ஆதரவு இல்லை என்றால் இந்த அற்புதமான இசை நிகழ்ச்சி நடைபெற சாத்தியமில்லை என்றும் பெரும் ஆதரவை வழங்கிய ஜீ தமிழ் தொலைக்காட்சிக்கும் தமது நன்றியினையும் தெரிவித்துக் கொண்டார்.
இந்த நிகழ்ச்சி முழுமையாக லிட்டில் சாம்ப் வைத்து இந்த நிகழ்ச்சியை இதுதான் முதல் முதலாக மலேசியாவில் இந்த நிகழ்ச்சியை அஹ், நடத்துகின்றோம். அஹ், எனக்கு ஆதரவு கொடுத்த உங்களுக்கு மனமார்ந்த நன்றிதனையும் வாழ்த்துதலையும் நான் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். எல்லோரும் ஒவ்வொரு வீட்டிலே சரிகமப லிட்டில் சாம்பை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் உங்களுடைய ஆதங்கத்தை உங்கள் மனதாலே நீங்கள் நினைத்து கொண்டிருந்த வேளையிலே விஷால் ஸ்ரீமிக்ஸ் நிறுவனம் இந்த நிகழ்ச்சியை மலேசியாவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கம் இருந்தது. உடனடியாக ஜி நிறுவனத்துக்கு ஆஹ், அவர்களிடம் பேசி அவர்கள் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த ஜீ தமிழ் சரிகமா சேனலின் தலைவர் திரு பூங்குன்றன் அவர்களுக்கும் இந்த வேளையில் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த இசை நிகழ்ச்சி சிறப்புற நடைபெறுவதற்கு உதவிகரம் நீட்டியவர்களுக்கு கௌரவங்களும் பாராட்டுகளும் வழங்கப்பட்டதோடு டத்தோ டாக்டர் ரவிக்கு சிறப்பு பாராட்டும் செய்யப்பட்டது. இதனிடையே இந்தியாவில் நடைபெற்ற சரிகமப பாடல் போட்டியில் மூன்றாம் நிலையில் வெற்றி பெற்ற எமித்ராவிற்கு இருபதாயிரம் ரிங்கெட் வெற்றி தொகையும் கௌரவ விருதும் இந்நிகழ்ச்சியின் போது வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. ஈப்போ இந்து தேவஸ்தான பரிபாலன சபா தேர்தலில் அதன் நடப்பு தலைவர் ஆர் சீதாராமன் தனது தலைவர் பதவியை தற்காத்துக் கொண்டுள்ளார்.
தேர்தல் நடந்து சுமூகமாக அமைதிகரமாக நல்லபடியாக முடித்து கொண்டது. நாங்கள் பழைய நிர்வாகம் அப்படியே எல்லாரும் வந்து விட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த இந்த வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ரெண்டு வருஷத்தில் வந்து பல திட்டங்கள்லாம் இருக்குது. அதில் முக்கியமான திட்டங்கள் வந்து இப்போ நாங்கள் வந்து திருப்பணி வேலை ஆரம்பிச்சிருக்கோம் மா மாரியம்மன் ஆலயத்தில். இங்கே முழு இந்த கமிட்டியோட முழு கவனமெல்லாம் இப்போ வந்து இந்த திருப்பணி முடிக்கிறதுல தான் இருக்குது. நாங்கள் எல்லா மெம்பர்ஸ்க்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். இந்த இந்த ஆண்டு கூட்டத்தை வந்து நல்லா சிறப்பாக முடிச்சு கொடுத்து போனதுக்கு.
தலைவர் பதவிக்கான தேர்தலில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட எஸ் நடேசனை வீழ்த்தி சீதாராமன் வெற்றி பெற்றதோடு இந்த தேர்தலில் போட்டியிட்ட அவரது அணியை சேர்ந்த அனைவரும் வெற்றி பெற்றனர். நடப்பு துணைத் தலைவர் கே சுரேன் மீண்டும் துணைத் தலைவரான நிலையில் நடப்பு செயலாளரான வி எம் தியாகராஜன் செயலாளர் பதவிக்கும், துணை செயலாளர் பதவிக்கு எம் குமர்குரு மற்றும் பொருளாளராக கே ஆண்டாள் நேசன் ஆகியோர் போட்டியின்றி வெற்றி பெற்றனர். அதோடு ஸ்ரீ இலங்கையர் பிரிவுக்கான செயற்குழுவிற்கு பி உமாபரம் மற்றும் தயாளன் தேர்வு பெற்றனர். இந்த தேர்தலில் R Sivabalan, Gopinathan, Neelakanthan, Kannaiya, doctor Sasitharan, Manohar, P Purushothaman, Panneerselvam ஆகியோர் செயலவை உறுப்பினராக வெற்றி பெற்றனர்.
தணிக்கையாளர்கள் பதவிக்கு கிருஷ்ணன் தண்ணீர்மலை போட்டியின்றி தேர்வு பெற்றனர். வழக்கறிஞர் மதியழகன் தேர்தல் அதிகாரியாக பணியாற்றி சிறப்பான முறையில் கூட்டத்தை வழிநடத்தினார். ஈப்போ மகா மாரியம்மன் ஆலய திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இந்த தேர்தலில் இருநூற்று அறுபத்தாறு உறுப்பினர்கள் வாக்களித்தனர்.
பினாங்கில உங்களுக்காக ஒன்பதுல இருந்து பதிமூன்று ஜூலை வரைக்கும் நூறுக்கும் அதிகமான most favourite and delicious food festival நடத்துறோம். வரீங்களா? லஞ்ச், டின்னர் அங்கேயே ஃபைன் டைன் பண்ணலாம். குனாஃபா, பானிபூரி, பிரியாணி, சீஸ் நாச்சோஸ், ரகம் ரகமாய் உணவுகள், wedding collections, saree collections, ladies boutique and designer collection, லட்சக்கணக்கான ஐட்டம்ஸ் கொட்டி கிடக்குது. The best part is eighty percent வரை டிஸ்கவுண்ட். நம்ம கலர்ஸ் ஆஃப் இந்தியா தான் கொண்டு வராங்க. Northern International Indian Expo, Aeon Big, Seberang Jaya, பினாங்கில.
Malaya பல்கலைக்கழக முன்னாள் மாணவர் சங்க கிளப் ஹவுஸ் மலர்ந்த நினைவுகளுடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டில் மலாயா பல்கலைக்கழகத்தில் பயின்ற இந்திய மாணவர்களின் ஒன்று கூடல் நிகழ்வு கடந்த சனிக்கிழமை இனிதே நடைபெற்றது. இந்த ஒன்று கூடல் நிகழ்வில் சுமார் அறுபத்தைந்து பேர் உள்நாட்டு மட்டுமின்றி வெளிநாடுகளிலும் இருந்து வந்து கலந்து கொண்டது நிகழ்விற்கு மேலும் சிறப்பு சேர்த்தது.
எங்களோட முப்பது வருட அனிவர்சரியை வந்து மிகவும் மகிழ்ச்சியாக கொண்டாடினோம். ஏறக்குறைய வந்து எழுபத்தி ரெண்டு பேர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க இந்த ரீயூனியன் நிகழ்வில் கலந்துக்கிட்டதுக்கு. பட் ஆக்சுவலாக வந்து அறுபத்தஞ்சு பேர் கலந்துக்கிட்டாங்க. மற்றவங்க வந்து தவிர்க்க முடியாத காரணத்தினால வரல. இது ஏறக்குறைய ஒரு ஒன்றரை வருட காலமாக இதை நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். நிறைய முயற் முயற்சிகள் எடுத்தோம். நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டோம். இன்றைக்கி மெயின்லி ஏன் இந்த விஷயத்தை இந்த ரீயூனியன் செஞ்சோங்கன்னா முப்பது வருஷம் ஆயிடுச்சு. ஸோ எல்லா நண்பர்களுமே வந்து நல்ல நல்ல போஸ்டில் இருக்காங்க. ஸோ நம்மளுக்குள்ளே நம்மளோட நெட்ஒர்க்கை எப்படி உறுதிப்படுத்திக்கிறது அப்படின்றதுக்காக வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு செஞ்சுருந்தோம்.
ஏறக்குறைய ஒரு ஐம்பது நண்பர்களைத்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் அதையும் தாண்டி எழுபத்தி ரெண்டு நண்பர்கள் இந்த நிகழ்வுக்கு பெயர் கொடுத்து அறுபத்தைந்து பேர் நிகழ்வில் கலந்து கொண்டார்கள். அது மட்டுமின்றி இந்த நிகழ்வுக்கு வந்தவர்கள் கல்லூரி வாழ்க்கையில், கல்லூரியில் நாங்கள் பார்க்காத சில முகங்கள், நான்கு வருடம் நாங்கள் கல்வி கற்கும் பொழுது யாரையுமே பார்க்க முடியாத முகங்கள் கூட இந்த நிகழ்வில் கலந்து கொண்டது எங்களுக்கு மேலும் வெற்றியை அளிக்கின்றது, சந்தோஷத்தை அளிக்கின்றது.
தொண்ணூத்தைந்து தொண்ணூத்தாறாம் ஆண்டு மலாயா பல்கலைக்கழகத்தில் படித்த மாணவர்களுடைய ஒன்று கூடல் நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. ரொம்ப ரொம்ப வெற்றி வெற்றி அடைந்த ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நண்பர்கள் ஒரே இடத்துல முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சந்திக்கின்றோம். ஒரு சிலர் சபா சரவாலேருந்து வந்தாங்க, சிங்கப்பூர்லேருந்து வந்திருந்தாங்க. நட்பை பரிமாறிக்கொண்டோம். எங்களுடைய இன்றைய நிலையை பற்றி சொன்னோம். எங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு நெட்வொர்க்கிங்கை உருவாக்கி உருவாக்கியது அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த நிகழ்ச்சி உண்மையிலே மிகவும் வெற்றிகரமாக முடிவுற்றது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மலாயா பல்கலைக்கழகத்தில் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒன்றாய் படித்து அளவலாவிய இவர்கள் அனைவரும் மீண்டும் சந்தித்து தங்களின் கடந்த கால நினைவுகளையும் உணர்வுகளையும் இந்நிகழ்வின் வாயிலாக ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டது இவ்விழாவின் முத்தாய்ப்பாக அமைந்தது.
தோற்றங்கள் மாறியிருந்தாலும், கால சூழல்கள் அவர்களுக்குள் மாற்றத்தை ஏற்படுத்தியிருந்தாலும், இந்த ஒன்று கூடல் நிகழ்வு அவர்களுக்கு மிகப்பெரிய நெட்வொர்க் தளமாக அமைந்ததோடு அவரவரின் தற்போதைய முன்னேற்றங்கள், தற்போதைய வாழ்க்கை சூழல்கள் மற்றும் வருங்காலத்தில் ஒருவருக்கொருவர் உதவக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தி தந்துள்ளது. இதனிடையே இந்நிகழ்வை சிறப்புற ஏற்பாடு செய்த மலாயா பல்கலைக்கழக முன்னாள் மாணவர் சங்க ஏற்பாட்டுக் குழுவினருக்கு தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு பயின்ற முன்னாள் மாணவர்கள் தங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர்.